Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவ மக்களே, இன்றைக்கு இந்த பரிசுத்த வேதம் நமக்கு அழகாய் சொல்லுகிறது, நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறேன். சும்மா எப்படி இருக்க முடியும்? யுத்தம் வந்தாலும் சும்மா இருக்க முடியும். ஒரு பயம் இருக்கும், திகில் இருக்கும். ஒரு சமயத்துல நல் யோசனை செய்து யுத்தம் பண்ண, நம்ம நல்ல யோசனை செய்து யுத்தம் பண்ண, குதிரைகள் யுத்த நாளுக்கு ஆயத்தம், ஜெய கர்த்தரால். இந்த வசனங்கள்லாம் அழகாய்த்தான் சொல்லுகிறது. ஆனால் வாழ்க்கையில சில போராட்டங்கள், சில கண்ணீரான நிந்தையான இன்னும் கூட மனிதன் வறுமையோடு போராடி கொண்டிருக்கிறார், பாவத்தோடு போராடி கொண்டிருக்கிறார், பரம்பரை சாபத்தோடு போராடி கொண்டிருக்கிறார். சத்துருக்கள் நிறைந்த நண்பர்கள் இருப்பார், சத்துருவாய் நிறைந்த வஞ்சகம் நிறைந்த நண்பர்கள் இருப்பார்கள், கூடவே இருந்து குழி தோண்டுகள் இருப்பார்கள். அதுதான் பவுல் சொல்கிறார், கள்ள சகோதரர் வந்த மோசம். கள்ள நம்ம சகோதரரை போல பழகுவர், ஆனால் அவர் கள்ளர்கள், உண்மை இல்லாதவர்கள், நீதியாய் வாழாதவர்கள், துரோகிகள், பொறாமையுள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்களோடு நமக்கு ஒரு யுத்தம் உண்டு. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தமே இது. ஆமாவா, நீ நீதியாய் வாழ்ந்தா அநீதிக்கு உனக்கு சம்பந்தம் கிடையாது. அதான் சங்கீதம் நீங்கள் வாசிக்கும் போது ஐம்பதாம் சங்கீதத்துல அங்க பதினேழு பதினெட்டு சொல்லுகிறது பாருங்க, அழகான வசனம். நீ சத்தியத்தை உனக்கு பின்னாக எரித்து கடிந்து கொள்வதை வெறுத்து விபச்சாரக்காரரோடு உனக்கு ஒரு பங்கு உண்டு, திருடனை பார்க்க ஒருமித்துக் கொள்ளுகிறாய். நீங்க அநேகருடைய வாழ்க்கையில ஏன் விடுதலை இல்லை, ஏன் ஆசீர்வாதம் இல்லை? அநீதியாய் வாழும்போது, துரோகமாய் வாழும்போது, இல்லைன்னா பிசாசுடைய தந்திரத்தின்படி வாழும்போது நீங்க தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியாது. ட்ரை பண்ணலாம், நல்லவனை போல ட்ரை பண்ணலாம், உத்தமனை போல ட்ரை பண்ணலாம். ஆனா அந்த ட்ரை தான் இருக்குமே தவிர நல்லவனாய் மாற முடியாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளை, உங்க வாழ்க்கையில ஒரு வேளை எதிரிகள் உண்டு, வளர்ச்சிக்கு தடையா இருக்கிறாங்க, முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கிறாங்க, உன் நல்ல பேருக்கு கலகம், பயப்படாதீங்க. கர்த்தர் சொல்கிறார், அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருங்கள். இன்னும் நாங்க எந்த தப்பு செய்யல, இன்னும் நாங்க வறுமையிலே வாழ்றோம், கஷ்டப்படுறோம், கலங்காதீங்க. நீங்கள் ஆவிக்குரிய யுத்தத்தை நீங்கள் நடப்பிக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் அங்க ரோம சபைக்கு எழுதுவது பதினஞ்சு முப்பத்தி ரெண்டு சொல்கிறார், நான் ஜெபத்திலே போராடுகிறது போலே நீங்கள் போராடணும். முதல் நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக அப்படிப்பட்ட ஆவிகளை கட்டி ஜெபித்து அநீதியான காரியங்களுக்கு விரோதமாய் நம்ம ஆவிக்குள்ளே பலப்படும் போது, உபவாசிக்கும் போது, ஜெபிக்கும் போது அங்கு சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயம் கர்த்தரால் வரும். தேவ மக்களே, ஒருவேளை நீங்க கலங்கி போயிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், கண்ணீர் விட்டு கொண்டிருக்கலாம், ஐயோ தெய்வமே ஏன் என்று. வாழ்க்கையில சோதனை பாடுகளை ஜெயிக்க வேண்டும் என்று தேவனுடைய சித்தம். காற்றும் கடலும் பலமாய் கொந்தளித்து அவர்கள் அங்க படகை அங்க செலுத்த முடியாத காற்று அடிக்கிறது. அவர் சொல்றார், ரபி நாங்கள் மடிந்து போகிறோம், உங்களுக்கு கவலை இல்லையான்னு கேட்கும் போது கர்த்தர் காற்றை கடலை அதட்டி அவளை பார்த்து கேட்டார், எங்கே உன் விசுவாசம் என்று கேட்டார். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கும்போது சத்துருவை ஜெயிக்க முடியும். நீங்க பரிசுத்த வேதத்தில் யாரெல்லாம் வெற்றி கொண்டார்களோ, ஜெயித்தார்களோ, வறுமையிலிருந்து, பாவத்திலிருந்து, சத்துரு பிடியிலிருந்து, வஞ்சகத்திலிருந்து ஜெயித்தார்களோ, அவர்கள் விசுவாசத்தில் இருந்தார்கள். உடனே சொல்ல போல் நெகேமியா, சன்பல்லாத், தொபியா வந்து ஆலயத்தை கட்டக்கூடாதபடிக்கு அவர்களை எதிர்க்கிறான், முறுமுறுக்கிறான், அவனை தவறான வார்த்தைகளை பேசுகிறான், வஞ்சகமான வார்த்தைகளை பேசுகிறான். நெகேமியா சொல்லுகிறான், ஆமே, என்னை போல ஒரு ஓடி போவான். அதுதான் நீதிமொழிகள் அங்கே இருபத்தி எட்டு ஒண்ணு சொல்லுது, ஒருவனும் தொடராத துன்மார்க்கன் ஓடி போகிறான், நீதிமானோ சிங்கத்தை போல தைரியமாக. பயப்படாதீங்க, எல்லாத்துக்கும் முடிவு இருக்கிறது. ஆமே. ஒருவேளை சத்துரு மேல் பலம் கொள்ளுகிறான். ஆமே. உன்னோடு இருக்கிற கூட்டங்கள் ஐயோ கம்மியா, கவலைப்படாத, அவர்களோடு இருக்கிறதை பார்க்க நம்மோடு இருக்கிற அநேகர் என்று ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரத்திலே எலிசா எலியாவுக்கு கேயாசிக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அப்ப நம்ம வாழ்க்கையில வெற்றியை காண வேண்டும், ஜெயத்தை காண வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். சில சமயத்தில் கர்த்தரே நம்ம கைகளை யுத்தத்துக்கு பயிற்சி கொடுப்பார். தாவீது சொல்கிறார், என் கைகளை யுத்தத்துக்கு பயிற்சி வைக்கிறீர். ஆமா, ஆண்டவர் நீதி எது, அநீதி எது, நல்லவர் யார், கெட்டவர் யார், சில சோதனை மூலம் கற்றுத் தருவார். தேவ மக்களே, நீங்கள் கலங்க வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். கோயேன், நீ நீதியா வாழ், நீதியா வாழ்க, பரிசுத்த வாழ், பரிசுத்த வாழ். என்ன சொல்கிறது? அவர் உத்தமனுக்கு உத்தமனும் புனிதனுக்கு புனிதனும் அவர் மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபாடு உள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை நம்ம வழியிலே நம்ம பித்தனும் பேராற்றலுமாய் நம்முடைய வாழ்க்கையிலே ஒழுக்கற்றவர்களாய் இருந்தால் அவர் அப்படிதான் தெரிவார். யார் ஒருவன் உண்மையும் உத்தமனாக இருக்கிறார் அவருக்கு கர்த்தர் தோள் கொடுக்கிறவராக இருக்கிறார். அங்கே யாத்திராகமம் பதினான்கு பதினான்கு படி கர்த்தர் யுத்தத்தை ஓய பண்ணார். சத்துருவை அந்த செங்கடலை போட்டு அமிழ்த்தினார். ஒருவேளை சத்துரு கூட்டமாய் கூடுகிறார்களா, கூக்குரலிடுகிறார்களா, எக்காலம் சத்தம் போல அவர்கள் சத்தம் தொனிக்கிறதா, கலங்க வேண்டாம். செங்கடல் அவர்களுக்கு பலியாக காத்திருக்கிறது. தேவ மக்களே, கலங்க வேண்டாம். ஒருவேளை இந்த வசனம் உங்க வாழ்க்கையில வரும்போது நீங்கள் வேதனை மத்தியிலே கண்ணீர் மத்தியிலே வாழலாம். கர்த்தர் உங்களுக்கு சொல்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, நீங்கள் சும்மா இருங்கள், தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர் என்று வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். God bless you. God bless you.